நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடும் ஒரு கிடாரி கன்றோட விற்பனை போய் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்களான்னு தெரிஞ்சுக்க முடியும். King farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பிஸ்கட் கலரில் நல்ல முகலட்சணமான மாடு, சுத்த செவலையில் இருக்குதுங்க. பல்லு 6 பல்லு, ஈத்து ரெண்டாவது ஈத்து மாடுங்க. 2 கன்று போட்டு தற்போது கறவை வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக கறந்துக்கிட்டு இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. 5 லிட்டர் கறவை திறனா நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம். நல்லா மடி செட் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 5 லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குதுங்க. ஒரு தெளிவான ஜெர்சி கிராஸ் மாடு, பல்லு 6 பல்லு, இரண்டாவது ஈத்துங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 42,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு கிராஸ் கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. பால் மயிலில் இருக்குது. பல்லை பொறுத்த வரைக்கும் 2 பல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சினையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாதுங்க. ஒரு தெளிவான கிராஸ் நாட்டு கன்றுங்க. நாட்டு கன்று வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இது மாதிரி நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 23,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. முதல்ல பார்த்த மாடும் இந்த கன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம் தஞ்சாவூர் மாவட்டம் சிங்கிப்பட்டி அருகில் இருக்கக்கூடிய சோழகம்பட்டி என்ற ஊரிலிருந்து இந்த கன்றும் ப்ளஸ் மாடு ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farm YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.